பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 185. பக்கவாதத்தில் Ryle's tube Remove பண்ண தேவையான பயிற்சிகள். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு stroke வந்ததுக்கப்புறம் ரொம்ப மேசிவான stroke இல் பார்த்தீங்கன்னா Ryle's tube போட்டிருப்பாங்க. அதான் அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Ryle's டியூப்லேயே கொடுப்பாங்க. பட் என்னென்னா ஒரு சில பயிற்சிகள் பண்ணோம் அப்படின்னா அந்த Ryle's டியூப்பை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது என்ன மாதிரி பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Ryle's tube வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்னென்ன மசில்ஸ் வந்து இதாக இருக்குன்னா, நாக்கில் இருக்கிற தசைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தொண்டையில் இருக்கிற தசைகள், அதுக்கப்புறம் வாயில் இருக்கிற தசைகள், இது எல்லாத்தையுமே ஒரு Exercise ஆஸ் ஏ physiotherapist ஆக கொஞ்சம் Exercise சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நாக்குக்கு சில பேர் Ryle's tube இருக்கவங்க அந்த நாக்கை யூஸ் பண்ணக்கூட மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே டியூப் போட்டுட்டு ஃபுட்டு கொடுத்துட்டு விட்டுருவாங்க. இந்த நாக்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எந்த அளவுக்கு நீட்ட முடியுமோ நீட்டணும். அந்த நாக்கு அதே மாதிரி ரைட்டு லெஃப்ட்டு மூவ் பண்ண சொல்லணும். அதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா வாய், அதே மாதிரி இந்த வாயை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எவ்வளோ முடியுமோ வாயை நல்லா திறக்க சொல்லணும். அந்த வாயை வந்து அதே மாதிரி இப்படி ரைட்டு லெஃப்ட்டு இந்த மாதிரி மூவ் பண்ண சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தொண்டையில் இருக்க சதைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தை எவ்வளோ பின்னாடி ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட்டு, இந்த பக்கம் லெஃப்ட்டு, இந்த மாதிரி இந்த மூணு விதமான இடத்துக்கு தேவையான தசைகளுக்கு உண்டான பயிற்சிகளை செஞ்சோம் அப்படின்னா Ryle's tube Remove பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் இதை பற்றி தெளிவாக பார்ப்போம். Thank you.